Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினால் ஏழை நாடுகளுக்கு வழங்கப்படுகின்ற அனைத்து வெளிநாட்டு உதவிகளும் நிறுத்தப்படுவதாக அதிரடி அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல், எகிப்து ஆகிய இரண்டு நாடுகளை தவிர மற்ற நாடுகளுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இலவச உதவிகள் இனி இல்லை. உணவு, இராணுவ உதவிகள் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் என்றும் அமெரிக்கா தகவல் வெளியிட்டு இருப்பதாக ட்ரைடர் ஏஎப்பி செய்தி ஸ்தாபனங்களில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எழுபத்தி இரண்டு பில்லியன் டாலர்களை உதவி செய்திருக்கின்றது. இந்த பணத்தை மீதம் பிடியுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார் என்பது கருத்தாகும். அவருடைய வெளிநாட்டு கொள்கை இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நோக்கம் உதவி செய்து கொண்டே இருப்பதல்ல, இவர்கள் உதவிகளை வாங்கி வாங்கி கொண்டே இருக்கின்றார்களே அல்லாமல் சொந்த காலில் எப்பொழுது நிற்கப் போகின்றார்கள்? செல்ல பிள்ளை சேலை கொடாதாம், பள்ளிக்கு போனால் பாடம் கொடாதாம் என்று இவர்களை இப்படியே வைத்திருக்க முடியாது, அறுத்து விடுங்கள் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அனைத்து கொடுப்பனவுகளும் நிறுத்தம் என்று தெரிவித்திருக்கின்றார். இதனால் ஏழை நாடுகள், சிறப்பாக ஆப்பிரிக்க நாடுகள் மிக பெரும் துன்பத்தை அனுபவிக்கப் போகின்றன. இஸ்ரேலுக்கான ராணுவ உதவியும் உணவு உதவியும் தொடரும், எகிப்திற்கான உதவியும் தொடரும். இஸ்ரேலுக்கு மூன்று தசம் மூன்று பில்லியன் டாலர்கள் உதவியாக வழங்கப்படுகின்றது, திருப்பி பெறப்படாத பணம். எகிப்திற்கு ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர்கள் வழங்கப்படுகின்றது, திருப்பி பெற முடியாத உதவியாகும். இவை இரண்டும் தொடரும், ஆனால் மற்றவர்களுக்கு தொடராது. இந்த பணத்தினால் இரு நாடுகளும் சம்பளம், உள்ளக நிர்வாகங்களை செய்கின்றன. உக்ரைனுக்கு உதவி செய்ய முடியுமா? ஏற்கனவே உக்ரைனுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது, உக்ரைனுக்கு இனி உதவிகள் இல்லை என்றும் உக்ரைனுக்கான உதவிகள் கேள்விக்குறிதான் என்று யுஎஸ் எய்ட் என்கின்ற அமெரிக்காவினுடைய உதவி ஸ்தாபனமாகிய யுஎஸ் எய்ட்டினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர் தன்னுடைய பெயரை குறிப்பிட விடாமல் உக்ரைனுடைய கதியும் அதோகதியாகி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனுக்கு தகவல் அனுப்பப்பட்டு விட்டது என்றும் அனைத்து உதவிகளும் நிறுத்தப்படும் என்றும் உக்ரைனிய பாடசாலைகள், வைத்தியசாலைகள், அவசர உதவி, பிள்ளைகள் பராமரிப்பு உதவிகள் அனைத்தும் நிறுத்தும்படி கூறப்பட்டு இருக்கின்றது. உணவு உதவியை நிறுத்தப்பட போகின்றது. ஆனால் அந்த அறிக்கையில் அந்த வரியை காணப்படவில்லை. காசாவிற்கான மனிதாபிமான உதவிகள் தொடரும், ஹமாஸ் அமைப்பு யுத்த நிறுத்தத்தை முறிக்காது இருக்கும் வரை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் காசாவிற்கான பட்டினி உதவிகள், மருத்துவ உதவிகள், தடுப்பூசி உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்படுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய யுஎஸ் எயிட்டினுடைய முன்னாள் தலைவர் ஜெரமி கண்டேக் இது டொனால்ட் ட்ரம்பினுடைய வெறித்தனமான செயல் என்று கண்டித்திருக்கின்றார். இது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய பின்னடைவையும் உலகத்தை ஆட்சி செய்கின்ற வேர்ல்ட் நம்பர் ஒன் என்று கூறுகின்ற ஒருவர் செய்கின்ற செயலா இது என்பது அவருடைய கேள்வியாகும். அதேவேளை சற்று முன்னதாக மெக்சிகோ குடாவினுடைய பெயரை அழித்து இனி அதனுடைய பெயர் அமெரிக்க குடா என்று அமெரிக்க அதிபர் சற்று முன்னர் அதிரடி அறிவிப்பு பிறப்பித்திருக்கின்றார். உலக வரலாற்றில் மெக்சிகோ குடா என்று பெயர் பெற்றிருந்த இதனுடைய பெயர் இனி இன்று முதல் அமெரிக்க குடாவாக மாற்றமடைகின்றது. இதற்கான மாற்றத்தை செய்யும்படி அனைவருக்கும் அறிவித்திருக்கின்றார். எனவே உலக வரைபடங்களில் இதனுடைய பெயர் இனி மாற்றம் செய்யப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. மெக்சிகோ நாடு தடுக்க முடியாது, அதற்கு எந்த சக்தியும் கிடையாது.
இந்த மாற்றத்திற்கான நடவடிக்கைகள் ஆரம்பித்து விட்டன. அதேவேளை அமெரிக்காவிற்கு உள்ளும் செல்ல பிள்ளைகள் விரட்டி அடிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். முன்னர் கொரோனாவிற்கு பொறுப்பாக இருந்த அன்டோனி பவுச்சிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பு படைகள் அனைத்தும் விலத்தப்பட்டிருப்பதாகவும் இனி அவர் சொந்த காலில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் கொரோனா காலத்தில் டொனால்ட் ட்ரம்புடன் முரண்பட்டவர் என்பதும், டொனால்ட் ட்ரம்ப் பதவி விலகிய பின்னர் இவரை ஜோ பைடன் அரவணைத்துக் கொண்டதும் அந்த அரவணைப்பிற்கான பதிலடியாக இது இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இதுபோல ஜான் போல்டன் அமெரிக்க அதிபரனுடைய முன்னாள் ஆலோசகராக இருந்தவர், கடும்போக்குவாதியான இவருக்கான பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களும் விலத்தப்பட்டிருக்கின்றார்கள். சொந்த பணத்தில் செலவழியுங்கள் என்று அவர்களுக்கான உதவிகளும் வெட்டப்பட்டிருக்கின்றன. அதேவேளை கிரீன்லாந்தை தர மறுத்த டென்மார்க்கிற்கும் அதிரடி விழுந்திருக்கின்றது. டென்மார்க்கினி தன்னுடைய சொந்த பாதுகாப்பிற்கு தானே பொறுப்பு என்றும் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லொக்க ராஸ்முசன் ஆகியோர் இருவரும் இருபது நிமிடங்கள் தொலைபேசியில் உரையாடினார்கள். கிரீன்லாந்து சூடேற்றத்திற்கு பின்னர் வடதுருவ பாதுகாப்பு பற்றி பேசாமல் இந்த விடயத்தை பேசியிருக்கின்றார்கள். எனவே டென்மார்க் தன்னைத்தானே பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இது டென்மார்க்கிற்கு மட்டுமல்ல மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் வந்து கொண்டு இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவில் கைது செய்யப்படுகின்ற சட்டமுரணாக வருகின்ற அகதிகள் கிரிமினல்கள் என்று கூறி ராணுவ விமானங்களில் ஏற்றி நாடு கடத்தப்படுகின்றார்கள். எழுபதிலிருந்து எண்பது குவாட்டமாலா அகதிகள் சற்று முன்னர் அமெரிக்க ராணுவ விமானத்தில் ஏற்றப்பட்டு கதற கதற கொண்டு செல்லப்படுகின்ற காட்சிகள் ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த போக்கானதும் நேட்டோ நாடுகளினுடைய உச்சி மாநாடு எதிர்வரும் ஜூன் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் திகதி ஒல்லாந்தினுடைய ஹேக் நகரில் நடைபெற இருக்கின்றது. அத்தருணம் சூடு பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரை நடைபெற்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல்கள் அனைத்தும் அமெரிக்காவிற்கு ஆதாயமாக இருப்பதும் மற்றவர்களுக்கு எந்த ஆதாயமும் தராமல் இருப்பதனால் மற்றவர்கள் அமெரிக்காவினுடைய கொள்கையை புகழ்ந்து தீபம் காட்ட வேண்டிய தேவையில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவை பாதுகாப்பதனால் உலகத்தை கட்டுப்பாட்டில் எப்படி கொண்டு வரப்போகின்றார் என்பது வேடிக்கை தரும் ஒரு விடயமாக இருக்கின்றது. உலகத்தை பகைத்து கொண்டு டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார் என்று வரும் நாட்களில் கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகளும் தெரிகின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.